om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஒரு முக்கியமான செய்தியை சொல்றதுக்காக தான் உன் அப்பன் murugan இப்போது ஓடோடி உன்னை பார்க்க வந்தேன். என் அருளால இனி உன் வாழ்க்கையே அழகாக மாறப்போகுது. ஆனா நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் தனிமையில் கேட்க தயாராக என் செல்வமே. ஓம் சரவணபவன்னு என் நாமத்தை சொன்ன உன்னுடைய வாழ்க்கையில இனி எந்த கவலையும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். என்னை நினைத்து வணங்கி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எந்த குறையும் இல்லாம நீ நிறைவாக நிம்மதியாக வாழப்போற. எப்போதுமே உன் வாழ்க்கை சூழ்நிலைகள் நீ எதிர்பார்த்ததை போல உனக்கு அமையாது. அப்படி அமையாத பட்சத்தில் சூழ்நிலையை மாற்ற முயற்சி செய். சூழ்நிலையையும் மாற்ற முடியல, சுத்தி இருக்கவங்களையும் மாற்ற முடியலன்னு உனக்கு தோணுச்சுன்னா சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நீ மாறிக்கொள்ள தயாராகு. இப்போது சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்னதான் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளவுதான் உனக்கு துக்கத்தை கொடுத்தாலும் அது அனைத்தையும் தாண்டி உனக்கு நல்லது செஞ்சு உன்னை நல்வழிக்கு நடத்தி சென்று உயர்ந்த நிலைமையில உன்னை வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன்னால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு எல்லா வேலைகளையும் நல்லா சிறப்பா செஞ்சு முடிச்சிரு. நாளைக்கு அதற்கான பலனை கண்டிப்பாக உன் வாழ்வில் நீ உணர்வாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கி வச்சுட்டு என் அருளால உனக்கு நல்லது நடக்கும்படி செய்ய வந்துட்டேன். இனிமே என்னையே நம்பி வாழக்கூடிய உனக்கு வழிகாட்டியாக நான் எப்போதும் இருப்பேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையின் போராட்டங்கள்ல சில சமயம் தோல்வி வரதான் செய்யும். ஆனா இந்த murugan ஐ கூப்பிட்டினா உடனே உன் வாழ்க்கைக்கு முத்தாய்ப்பாக நான் இருந்து நீ செஞ்ச முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக வெற்றியை கொடுத்துடுவேன். இந்த கந்தனை நம்பி வாழும் யாருக்கும் எந்த கஷ்டமும் வர விடமாட்டேன் என் செல்வமே. துன்பத்தையே இருளாக வச்சுக்கிட்டு வாழக்கூடிய உன் வாழ்க்கையில இன்பத்தை மிக பெரிய அளவுல நான் கொடுத்துட்றேன். என் திருநாமம் உனக்கு எல்லாத்தையும் தாங்கும் வலிமையை கொடுக்கும். என் திருவடி உனக்கு தெளிவான பாதைகளை காட்டும். உன் உள்ளத்தில் நீ உறுதியாக என்னை நம்பும்போது எந்த விஷயத்தையும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்காம எல்லாவற்றையும் நினைச்சு நீ சந்தோஷப்படும்படியாக அளவுக்கு உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். மழை வரும்போது வானம் மின்னுவதையும் அதில் மின்னல் வருவதையும் பார்த்திருக்கிறாய் தானே? அதே போல இந்த murugan ஐ நீ மனசுல நினைச்சாலே மின்னல் போல உன் வாழ்க்கையில நல்ல நல்ல அறிவுரைகளும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்களும் நல்ல வெற்றியும் கூட உனக்கு வந்து சேரும். என் அருளால சகல செல்வங்களும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போற.
வாழ்க்கையில தடையோ தடங்களோ பிரச்சனைகளோ எது வந்தாலும் முழுசா என்னை சரணாகதி அடைஞ்சிட்டீனா எல்லாமே இருந்த தடம் தெரியாம காணாம போயிடும். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செய்யறதுக்காக உன் அப்பன் murugan நான் வந்த பிறகு இனி ஒருபோதும் நீ பயப்படுவதோ கவலை கொள்ளவோ தேவையே இல்லை. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி அடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ இருளை பழிக்காதே. இருளில்தான் விளக்கு பிரகாசமாக ஒளிரும். அதே போல பிரச்சனைகள் வரும்போதுதான் உன்னால அதை தாண்டி மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு பலமாக சிறப்பாக வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நீ மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்றதுக்கு உனக்கு என்ன செய்யணுமோ அது அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். உன் மனசுல வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிட்டீன்னா நீ நேர்மறை எண்ணத்தோடு நிம்மதியாக வாழ்க்கையை வாழலாம் என் செல்வமே. யார் மேலேயாவது உனக்கு மன வருத்தமோ அல்லது மனஸ்தாபமோ மனக்கசப்போ இருந்ததுன்னா உடனே மனசுல என்ன நினைச்சுக்கோ. என் துணை உனக்கு எல்லா மன வருத்தங்களையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. உனக்கு ஆறுதலா யாரும் இல்லைனாலும் உன்னைய குறை சொல்றதுக்கு மட்டும் இந்த ஊரும் உலகமும் சுற்றமும் வற்றமும் உன்னை சுத்தி வர்றது எனக்கு நல்லா தெரியும். யார் என்ன சொன்னாலும் நீ ஏன் அதை மனசுல ஏத்துக்கிற? யார் சொன்னாலும் அது அவங்க கூடயே போகட்டும், அவங்க குணத்துக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களுடைய பேச்சு இருக்கும்னு யார் வார்த்தைகளையும் நினைச்சு கவலைப்படாம உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போ. ஏன் எப்படி எதுக்காகன்னு நீ யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். வெகு விரைவாக உன்னுடைய திறமைக்கு ஏற்ற வளர்ச்சியை உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. இந்த murugan உனக்கு கை கொடுத்து காப்பாத்தி உனக்கான நல்லதையெல்லாம் உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். என்னை மனசார நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தருவேன் என் செல்வமே. நீ எந்த வேலையை செஞ்சாலும் எந்த செயலை செய்தாலும் திறமைங்கிற ஒன்றை மட்டும் வளர்த்துக்கோ. உன்கிட்ட இப்போதைக்கு பணம் பொருள் இல்லாமல் இருக்கலாம், ஆனா உன் திறமையை பயன்படுத்தி கண்டிப்பா இது எல்லாத்தையும் உன்னால சம்பாதிக்க முடியும். உன் வாழ்க்கைய உன்னால ஜெயிச்சும் காட்ட முடியும். அந்த அளவுக்கு திறமையுள்ள என் செல்ல பிள்ளையான உனக்கு இப்போது நல்லது எல்லாமே நடக்க போகுது. நீ கஷ்டப்படும் போது உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே வராத காரணத்தால தனியாவே உட்கார்ந்து அழுது முடிச்சு கண்ணை தொடச்சிட்டு எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டதானே.
என்னை நம்பி வந்த உன்னை இனி எந்த சூழ்நிலையிலையும் கைவிட மாட்டேன். நீ யாருக்கும் எதையும் சொல்ல வேணான்னு தான் இதை கூட உன்னை தனிமையில கேட்க சொன்னேன். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்க இந்த நிமிஷத்தில் இருந்தே உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் பனி போல கரைந்து உருகப் போகுது. அது மட்டும் இல்லை, உன் மனசை சூழ்ந்திருக்கும் கவலைகளும் காணாம போக போகுது. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய பக்தர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்க போனாலும் என் அருள் உனக்கு இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி நீ நினைச்சதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க நான் இருக்கேன். உன் வாழ்வின் இருளை தகர்த்தெறிந்து உனக்கான ஒளி வெள்ளத்தையும் வெளிச்சத்தையும் நான் கொடுப்பேன். நீ முழு நம்பிக்கையோட இருந்தினா தோல்விங்கிறதை உனக்கு வர விடமாட்டேன் என் செல்வமே. நீ செய்கிற எல்லா செயல்களிலும் உன் அப்பன் murugan thunai உனக்கு இருக்க போகுது. அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ எந்த காரியம் நடக்கணும்னு நினைச்சாலும் நான் உனக்கு துணையாக இருந்து அதை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கை பாதையில உனக்கு ஒளியாகவும் வழியாகவும் வழிகாட்டியாகவும் நானே இருந்து காலம் முழுவதும் வழித்துணையாக இருந்து உனக்கான வாழ்க்கை பாதையில வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனக்கவலைகள் எல்லாமே பஞ்சா பறந்து போக போகுது. என் அருளால உன் வாழ்க்கையில எந்த தடையும் இல்லாம சிறப்பா நீ வாழப்போற. நம்பிக்கையோட இருந்தீனா இனி எல்லாமே உனக்கு வெற்றியாகவே இருக்கும். எப்பவுமே உன் மனசை நீ உறுதியா வச்சுக்கோ. உன் பக்தி உனக்கான பரிசை கண்டிப்பாக கொடுக்கும். உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா வாழ்றதுக்கும் நிம்மதியா வாழ்றதுக்கும் ஏற்ற எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் செஞ்சு கொடுக்கிறேன். நீ என்ன பார்க்கிற இந்த நிமிஷத்திலிருந்தே எல்லா கவலைகளும் காணாமல் போய்விடும் என் செல்வமே. எப்போதுமே திருச்செந்தூர் மணல் மீது நின்று கடல் அலைகளின் சங்கீதத்தை கேட்டபடியே உன் வாழ்க்கையையும் நான் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா எல்லாமே நல்லதாக நடக்க தான் போகுது. உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரதான் போகுது. நீ ஒருபோதும் எதை நினைச்சும் பயப்படாம முழுவதுமாக என்னை சரணடைஞ்சிடு. என் அருளால உன் வாழ்க்கையை ஆனந்தமயமாக ஆக்கி கொடுப்பேன். உனக்கு இறுதியான உனக்கு உறுதியான தெய்வமாக நானே இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? உன் கடைசி மூச்சு வரையிலும் உனக்கு அடிமையாக, உனக்கு துணையாக, உனக்கு தகப்பனாக, உனக்கு தெய்வமாக நானே இருந்து எல்லா நல்லதையும் உனக்கு செஞ்சு கொடுப்பேன். இனிமே உன் மனசுல எந்த குழப்பமும் வேண்டாம்.
என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு எல்லா தடைகளையும் நீக்கி ஒளி பிறக்கும்படி செய்ய போறேன். எந்த சோதனையும் வேதனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் பாதையை மட்டும் நீ என் பக்கம் திசை திருப்புனினா என் அருள் உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாத்தும். இந்த உலகம் என்ன சொன்னாலும், உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் என்ன சொன்னாலும், இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு நீ எப்போதும் உறுதியாக நம்பு. இந்த ThiruchendurMurugan கோயில் கருவறையிலிருந்து உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீயே வியப்படையக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது என் செல்வமே. அது மட்டும் இல்ல, என் அருளால நீ துன்பங்களை தாண்டி வெற்றியின் உச்சிக்கே போக போற. என் திருவருள் உனக்கு இருக்கும்போது இனி எந்த கவலையும் இருக்காது என் செல்வமே. உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதையெல்லாம் செய்ய நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. நீ ஒரு தவறான முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும், அவசரமா ஏதாவது முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும், எதையாவது உடனே செய்யக்கூடிய கட்டாயம் வந்தாலும், முருகா முருகா நீ என் பேரை மட்டும் சொல்லு. உன் வாழ்க்கையை சீர் செஞ்சு, நீ போகும் பாதையை சீர் செஞ்சு, உன் பயணத்தை வெற்றி நிறைஞ்சதாக நான் மாற்றி அமைப்பேன். என் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு எந்த வகையிலும் கஷ்டம் வர விடமாட்டேன் என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் பயம் கொள்ளாதே. நீ எதை நினைச்சாலும் எதை செய்ய முயற்சி செஞ்சாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். உன் எண்ணங்களை முழுமையாக என் மேல திருப்பிட்டினா அப்புறம் எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் பயத்தை நீக்கி சந்தேகத்தை போக்கி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நானே செய்கிறேன். இனிமே நீ எதுக்காகவும் வருந்தாதே. உன் பயம் தீர்ந்து சந்தேகம் மறந்து உன் வாழ்க்கையின் வழி வெளிச்சமாக உன் வாழ்க்கை வெற்றியாக மாறும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணை நிற்க போறேன். ஏதாவது ஒரு விஷயத்துல என்ன முடிவு எடுக்கிறது, இதை எப்படி செய்யலான்ற குழப்பமோ யோசனையோ உனக்கு இருந்ததுன்னா முருகான்னு சொல்லி முழு மனசோட என்னை நோக்கி ஓடிவா. உன் வாழ்க்கைக்கு சரியான பாதையை நானே காட்டுவேன். உன் வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் வெற்றியும் எப்போதும் மலரட்டும் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கலங்கி நிற்க வேணாம். நீ நினைச்ச அனைத்து காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். உனக்கு துணையா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நடக்குமா நடக்காதா நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல எந்த தீய எண்ணங்களும் சிந்தனைகளும் இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுக்கிறேன். உன் முழு எண்ணங்களையும் நீ ஏன் மேல திசைருப்பு. நீ ஒருபோதும் பயப்படாதே. நான் இருக்கும்போது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என் செல்வமே.
ஒவ்வொரு முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் தயங்கி தயங்கி பயந்து பயந்து சந்தேகப்பட்டு சரியா வருமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. நீ யோசிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும், தாமதமாக்குகிற ஒவ்வொரு நிமிஷமும் நீ கீழே வீழ்ந்து போய்கிட்டே இருக்கன்னு அர்த்தம். நீ எதை நினைச்சாலும் என்ன முடிவு எடுத்தாலும் தைரியமா துணிஞ்சு செஞ்சினா இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ பார்க்குற எல்லாமே என் கைகளில் தான் இருக்கு. அதன் முடிவுகளை நல்லபடியாக உனக்கு அமைச்சு தர நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன் மனசுல இருக்கிற கவலைகளையும் துன்பங்களையும் பயத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்வில் வரும் சோதனைகள் அனைத்தையும் போக்கி உனக்கு நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை மென்மேலும் உயர்த்தி உனக்கான வாழ்க்கையை இனிமையாக உன் கைகளிலேயே நான் ஒப்படைப்பேனே செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம்.